வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, Ammavin kural நிகழ்ச்சியிலே நாம் மற்றும் ஒரு தேடலில் ஒரு நல்லதொரு வீடியோ இணைப்போடு உங்களை சந்திக்கிறோம். இது ஒரு மிக பிரதானமான முக்கியமான இடமாக கருதப்படுகிறது மன்னாரிலே. மன்னாரை பொறுத்த வரைக்கும் அது பெருநிலப்பரப்பு, தீவு என்ற இரு பகுதிகளை உள்ளடக்கிய ஒரு விடயமாகும். பெரு நிலப்பரப்பிலிருந்து இந்த தீவை இணைக்கிற ஒரு பிரதான அம்சம்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பாலம். இந்த பாலம் இல்லாவிட்டால் மன்னார் தீவு மக்கள் தங்களுடைய சீவாதாரத்தை தேடிக்கொள்வது மிகவும் கடினமாகும். அது மற்றது, நாங்கள் இலங்கையர் தானா என்ற ஒரு சந்தேகமும் வந்துவிடும். ஏனென்றால் இதற்கு வடக்கு பக்கமாக மிக அருகாமையிலே, அதாவது கடல் இருபத்தி ஆறு கிலோமீட்டருக்கு அங்கால எங்களுக்கு தமிழ்நாடு, இந்திய பாரத நாடு எங்களுக்கு வந்துவிடும். அப்ப எங்களுக்கு அது இலகுவான ஒரு இடமாக இருக்கிறது மன்னார் தீவை பொறுத்தவரை. அந்த வகையிலே நாங்கள் இலங்கையர் தான், நாங்கள் இலங்கையைச் சேர்ந்தவர் தான் என்று சொல்லக்கூடிய விதமாக இந்த தீவு இந்த பாலத்தின் மூலம் இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாலம் எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தது என்று சொன்னால், இந்த பாலத்தினாலே மட்டும்தான் நாங்கள் பெருநிலப்பரப்பு, அதாவது இலங்கை சார்ந்த எந்த இடத்துக்கு செல்வதற்கு ஒரே ஒரே வாய்ப்பு. எங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கு பிற்பாடு நடைபெற்ற பெரிய பிரச்சனையின் போது எங்களுடைய பழைய பாலம் உடைக்கப்பட்டு மன்னார் தீவு மக்கள் ஒரு பட்டினி போராட்டம் நடத்தினார்கள். அவர்களுக்கு ஒரு விடுதலையாக எங்களுடைய இந்து சமுத்திரத்தை நாங்கள் பயன்படுத்தி கல்பட்டி பகுதிக்கு நாங்கள் போய் வந்திருக்கிறோம். கல்பட்டி பகுதிக்கு போய் அந்த பெரிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு படகிலே போவது ஆறு ஏழு மணித்தியாலங்கள் நாங்கள் செலவழித்து அந்த பக்கம் போய் நாங்கள் கல்பட்டியில இருந்து புத்தளம் மாவட்டத்தில இருந்து நாங்கள் மன்னார் தீவுக்கு உணவுப் பொருட்களை கொண்டு வந்திருக்கிறோம். அந்த அனுபவம் எங்களுக்கு இருக்கும். இப்பொழுது இந்த பாலம் எங்களுக்கு ஒரு பெரிய அந்த பொருளாதார சுமையை நீக்கி தருகிறது. எங்களுடைய பழைய பாலம் நெருக்கடியின் போது, பிரச்சனையின் போது, சண்டையின் போது அது உடைக்கப்பட்டது. இது ஒரு மிக பிரதானமான தொடர்பாக தொடர்பாடலாக காணப்படும். இந்த பாலத்தை அண்டிய பகுதியிலே இருக்கின்ற இந்த நீர், இந்த கடல் பகுதி ஒரு பெரிய ஒரு சமுத்திர விளைச்சலை எங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கு. இந்த பகுதியையே பயன்படுத்தி பல மீன்பிடியாளர்கள் பிழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதில் காணப்படுகிற வலைகள், இதில் காணப்படுகிற படகுகள் எல்லாம் இந்த பகுதியிலே மீன் பிடிக்கிற படகுகளாக காணப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து மன்னார் தீவையும் தென் நிலப்பரப்பையும் இணைக்கக்கூடிய ஒரு சிறு பாலம் இருந்ததாக ஹெய் தன்னுடைய ஆய்வு கட்டுரையிலே எழுதியிருந்தார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டுகளிலே தான் இந்த பாலம் ஒரு நிற திட்டமான ஒரு வடிவத்துக்கு வந்திருக்கிறார். காலம் இந்த பாலமானது தன்னுடைய வடிவத்தை மாற்றிக்கொண்டு வந்திருக்கிறது, புனரமைக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் பழைய பாலம் இந்த யுத்தத்துக்கு பின்னால் உடைக்கப்பட்ட பிறகு புதிய பாலம் இப்ப பொருத்தப்பட்டிருக்கிறது. நான் சொன்னது போல இந்த பாலம் எவ்வளவு முதன்மையானதும் இந்த மன்னார் தீவுக்கு முக்கியமானதும் என்பதை அந்த வகையிலே நாம் எங்களுடைய தேடலை ஆரம்பித்திருக்கிறோம். இப்பொழுது பாருங்கள், நாங்கள் நின்று கொண்டிருப்பது எங்களுடைய பழைய பாலத்தில் பாலத்தினுடைய பழைய தெருவிலே ரோட்டிலே நிற்கிறோம். இந்த பாலம் தான் உடைக்கப்பட்ட பாலம். இதற்கு நான் அந்த பக்கம் பார்த்தோம்னு சொன்னா ஒல்லாந்தருடைய காலத்திலே கட்டப்பட்ட கோட்டை இருக்கிறது. இது மன்னார் கோட்டை என்று சொல்லப்படுகிறது. மன்னாரிலே இரண்டு புராதன விஷயங்கள் இருக்கிறது. ஒன்று மன்னார் கோட்டை, மற்றது தலைமன்னார் கோட்டை. இந்த தலைமன்னாரை நாங்கள் இன்னொரு வீடியோவில் பதிவு செய்வோம். இப்பொழுது கவனியுங்கள், இந்த இடத்துல இப்பொழுது நீர் நிறைந்து காணப்படுகிறது. இது ஒரு சீசன். இந்த நீர் முற்றிலுமாக வற்றி தரையாக இருக்கக்கூடிய ஒரு காலமும் இருக்கிறது. அப்பொழுது எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இவ்வளவு பிரம்மாண்டமான இடம் வந்து வெறும் தரையாக இருப்பது எங்களுக்கு ஒரு ஆச்சரியமாகும். பார்த்தவருக்கு வேறொரு அதனுடைய சுவையை எங்களுக்கு தந்து கொண்டிருக்கும். ஆனால் சில காலத்திலே நிறைந்த தண்ணீர், ஆகவேதான் இந்த பாலம் இதற்கு தேவைப்படும். நிறைந்த தண்ணீர் வருகிற பொழுது இதை கடந்து செல்ல வேண்டும் என்பதற்காக பாலம் கட்டப்பட்டிருக்கிறது. ஆம், இது வந்து ஒரு சரித்திரபூர்வமான இடம் என்பதை இதற்குள்ளாகத்தான் இந்த பாலத்தை பயன்படுத்தி, இந்த பாதையை பயன்படுத்தி தான் மன்னார் தீவை விட்டு குடியேற்றவாதிகளும் போயிருக்கிறார்கள். எப்படி என்று சொன்னா, மலையகத்துக்கு கொண்டு போகப்பட்ட இந்திய கூலிகளும் இந்த வழியாக தான் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். அப்போது அந்த பாலம் எப்படி இருந்திருக்கும் என்று சொன்னால், ஒரு சிறு படகு சேவைகள் மூலம்தான் அது நடந்தது. அதற்கு பிறகுதான் அந்த பாலம் கட்ட வேண்டிய தேவை அவசியம் ஏற்பட்டது என்பது ஒரு முக்கியமான குறிப்பாகும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.